வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். கரூர் சம்பவத்திற்கு பின் விஜயின் வாக்கு சதவீதம் குறையவில்லையா? பாஜகவை நோக்கி விஜய் நகர்ந்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அடுத்து நடக்கப் போகும் அரசியல் களம். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது விஜயின் தமிழக வெற்றி கழகம் தான் தொடங்கியுள்ள அரசியல் பயணம் தான் தமிழக அரசியல் கட்சிகளிடையே ஒரு பெரும் புயலையெல்லாம் கிளப்பி வருகிறதா. குறிப்பாக சொன்னபோனால் சமீபத்தில் நடந்த கரூர் சம்பவம் தான் அதன் பின்னணியில் மத்தியில் ஆளும் பாஜக, மாநிலத்தில் ஆளும் திமுக என மற்றும் பிரதான எதிர்கால கட்சிகளெல்லாம் அதிமுக, இன்னொரு தேசிய கட்சியான காங்கிரஸ் ஆகியவை விஜய்க்கு எதிர்கொள்ளும் விதமாகத்தான் தமிழக அரசியலிலே ஒரு சதுரங்க பலகையை தலைகீழாகவே மாற்றியுள்ளதாக அரசியல் பார்வையாகவும் இதை பார்க்கப்பட்டு வருகிறதா. அதாவது கரூர் விவகாரம் விஜயின் அரசியலையே ஒரு சதவீதம் கூட பாதிக்கவில்லை என்றுதான் அவர் பாஜகவை நோக்கி நகர்ந்தால் கண்டிப்பாக மக்களெல்லாம் அதை ஏற்றுக்கொள்வார்களா மற்றும் அவரது பிரதான இலக்கு திமுக இருக்குமா என்பன போன்ற முக்கிய கேள்விகள் எல்லாம் அரசியல் வட்டாரத்தில் எழுந்துள்ளதா. அதாவது கரூர் விவகாரத்தில் விஜய்தான் குற்றவாளி என சமூக வலைதளங்களில் நேரடியாகவே இழுக்கப்பட்டதாம். இந்த சூழ்நிலையில்தான் ஒரு புதிய கட்சி தலைவன் செல்வாக்கை குறைக்கும் என்று பொதுவாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அரசியல் விமர்சகர்கள் மற்றும் கள ஆய்வுகளின்படி விஜயின் வாக்கு சதவீதம் கண்டிப்பாக ஒரு சதவீதம் கூட குறையவில்லை என்று கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி கரூர் விவகாரம் விஜயின் வளர்ச்சியை கண்டிப்பாக தடுக்காமல் மாறாக இருக்கும் திமுகவுக்கு எதிராக சக்தியாகத்தான் அவரை மக்கள் கண்டிப்பாக அங்கீகரிக்க உதவியுள்ளது என்றே பார்க்கப்படுகிறதா. தமிழகத்தில் பாஜகவுக்கு எதிரான திராவிட உணர்வு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வருகிறதா. பாஜக வந்துவிடும் என்று பயமுறுத்தும் பொழுது தற்போது செல்லுபடியாகாது. ஏனென்றால் அண்ணாமலையின் அரசியல் வருகைக்கு பின் பாஜக வந்தால் வரட்டும், திராவிட கட்சிகளை விட மோசமாக இருக்காது என்றுதான் மக்கள் வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்து விட்டார்களாம். இந்த சூழலில்தான் விஜய் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பது பெரிய நெகட்டிவ் தாக்கத்தை கண்டிப்பாக தமிழகத்தில் ஏற்படுத்தும் நிலையில்தான் இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதா. விஜயின் பிரதான ஆதரவு சக்தி என்பது இரு திராவிட கட்சிகள் மீதுள்ள ஒரு அதிருப்தியிலிருந்து வந்த இளைஞர்கள் கூட்டமாகும். அதாவது தமிழக பாஜக மீதுதான் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் இல்லையே தவிர இந்திய அளவில் மோடியின் செயல் இளைஞர்களை ஈர்த்துள்ளதாம் என்றுதான் சொல்ல வேண்டுமா. அதாவது ஆபரேஷன் சித்தூர் அமெரிக்கா வரி விதிப்பை கையாண்ட விதம், அதாவது இதையெல்லாம் பார்க்கும் பொழுது, ஆனால் இதே நேரத்தில் விஜய் அவர்கள் பாஜகவின் தேசியவாத சித்தாந்தத்தை கண்டிப்பாக நேரடியாகவே தழுவினால் திராவிட மற்றும் சிறுபான்மை சமூகங்கள் வாக்குகள் கண்டிப்பாக அவருக்கு இழக்கும் அபாயம் உள்ளதாம். அதனைத் தொடர்ந்துதான் அவரது அரசியல் தலைமை அவருக்கு மிகப்பெரிய சவாலாகும். அதனால்தான் விஜய் நேரடியாகவே பாஜக கூட்டணியில் நேரடியாக சேராமல் மாற்று அணி என்ற அடையாளத்துடன் பாஜகவுடன் ஒரு மறைமுகமான நல்லுறவை வளர்ப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. மொத்தத்தில் விஜய் பாஜகவை நோக்கி நகர்வதை அவரது ரசிகர்கள் ஏற்றாலும் கூட தமிழகத்தில் ஒட்டுமொத்த மக்கள் எல்லாம், குறிப்பாக நடுநிலை வாக்காளர்கள் அதை முழுமையாக ஏற்க வேண்டுமானால் விஜய் ஒரு மாநில நலன் மற்றும் சமூக நீதியை விட்டுக் கொடுக்காத ஒரு மாற்றுத் தலைவராக தன்னை நிறுத்த வேண்டும் என்பதில் மக்கள் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது.